வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் செடி முருங்கை விதை விதைப்பு செய்வதை பற்றி பார்க்க போகின்றோம். ஒரு கப்பை எடுத்துக்கொள்கின்றோம். அந்த கப்பின் அடிப்பகுதியில் ஒரு துவாரம் இட்டுக் கொள்கின்றோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மக்கிய உரம் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ளலாம். அதன் அதன் பிறகு நமது செடி முருங்கை விதையானது பதிச்செல்லாம். இதேபோல் ஒவ்வொரு விதையாக பதித்திட வேண்டியதுதான் ஒவ்வொரு கப்புக்கும். இதை கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். நன்றி விவசாய சொந்தங்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி மக்களே.